Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நார்த் இண்டியன் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நார்த்து சைடில் ரொம்ப ஃபேமஸான டிஷ்ங்க. இது வந்து ஆலு பராத்தா தாங்க. இது இது ஆலு பராத்தானா ஒன்றுமே இல்லைங்க, ஸ்டஃப்டு சப்பாத்தி, உருளைக்கிழங்கு ஸ்டஃப்டு சப்பாத்தி தாங்க ஆலு பராத்தான்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம் செய்யலாம், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஆலு பராத்தா செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. இந்த அளவு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சுட்டு இந்த மாவு மேலே கொஞ்சம் காயாமல் இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் தடவி வச்சுருங்க. இது இப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ ஸ்டஃபிங்க்கு நம்ம உருளைக்கிழங்கை ரெடி பண்ணிக்கலாம். இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கிறேன். நான் ரெண்டு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த கையால் இப்படியே மேஷ் பண்ணிக்கோங்க. இல்லை மேஷர் இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவையும் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நறுக்கின மல்லி இலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவு கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு சின்ன உருண்டையாக உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. நம்ம வந்து சப்பாத்தி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டஃப்டு சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ கோதுமை மாவும் நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இதுலேருந்து கொஞ்சமாக மாவை எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்போவும் சப்பாத்தி செய்கிறத விட கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. இந்த அளவு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மாவு போட்டுக்கோங்க. மாவு போட்டுட்டு இல்லை எப்பவும் போல் நம்ம சப்பாத்தி எப்படி செய்வோம் இந்த மாதிரி சின்னதாக திரட்டிக்கோங்க. ஃபுல்லாக திரட்ட வேண்டாம்.
இந்த அளவு திரட்டிட்டு இந்த அளவு திரட்டிட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு இது வெளியில் வராத அளவு பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டு இப்படி மெதுவாக தேய்ங்க. ரொம்ப தேய்ச்சிங்கன்னா அந்த மசாலாலாம் வெளியில் வந்துடும். அதனால் பார்த்து மெதுவாக தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சமாக மாவு போட்டுக்கோங்க. மாவு போட்டுட்டு மெதுவாக ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சிட்டே வாங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி வச்சுருங்க. இப்போ இதை எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ தவா நல்லா சூடாக இருக்குது. இப்போ அதில் சேர்த்துக்கிறேன். கல் நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ இது மேலே கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னொரு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. ஒரு பக்கமும் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு பார்த்தீங்களா. கொஞ்சம் நேரம் நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா அடியில் கூட நல்லா வெந்துடும். ஆனால் இந்த மாதிரி ஆலு பராத்தா செய்கிறப்ப நீங்கள் கல் நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் நல்லா சூப்பராக வரும். இப்போ அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி மிச்சம் உள்ளதையும் செஞ்சுக்கலாங்க. இதே மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மாவெடுத்து இந்த ஸ்டஃபிங் வெளியே வராமல் பார்த்துக்கோங்க. லைட்டாக வெளியே வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ரொம்ப வெளியில் வராமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இதையும் அதே மாதிரி மெதுவாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லாமே செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ தவாவில் போட்டு இதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கல் சூடாக இருக்குது. இந்த மாதிரி சூடாக வச்சுட்டு நல்லா ஹையில் வச்சுக்கோங்க கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக வரும். இப்போ எல்லாமே செஞ்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
ஆலு பராத்தா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இதோட தயிர் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். ஊறுகாய் வச்சு கூட சாப்பிட்லாம். இது சும்மாவே சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்குலாம் பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.